ஆ இங்கே அங்கே பார்த்தீங்களா என்ன சைஸுன்னு சொல்லுங்க.
இப்போ புடி.
சி நல்லா மாட்டி. சரி, நான் அந்த வீட்டுக்குள்ளே இருக்கு. நான் அந்த வீட்டுக்குள்ளே தான் போனேன். வீட்டுக்குள்ளே தான் முதல்ல என் மேலே பாஞ்சிச்சு. இப்போயும் அந்த வீட்டுக்குள்ளே தான் இருக்குது.
ஆ விடுங்க விடுங்க, டிஸ்டர்ப் பண்ண வேணாம்.
மூட்டை அங்கே இருக்கேண்ணா,
மூட்டை இருந்தால் இருக்கட்டுங்க, நாலஞ்சு பேர் வேணும்.
வீட்டுக்குள்ளேயே தான் இருக்குது.
அந்த கதவும் சாத்த முடியாது.
சாத்த முடியாது. ஆனால் ஓட்டை பெரிய ஓட்டைண்ணா, வீட்டுக்குள்ளே வீட்டுக்குள்ளே இருக்குண்ணா.
வீட்டுக்குள்ளே இருக்கா?
முதல்ல என் மேலே பாஞ்சிருச்சு.
இந்த அவனுங்கிட்ட சொல்லி விட்டுறேன்.
முதல்ல அந்த வழியில தான் இப்படி போய் தானே போனோம்.
ஆமாம்.
முதல்லையும் பாஞ்சிச்சு. அங்கே மேலே அந்த பாறை வரைக்கும் விரட்டி விட்டு போனேன்.
ஆ
இப்போயும் வந்தேன். இப்போ வரும்போது கரெக்டாக அங்கே நான் வந்துட்டு மேலே பாஞ்சிருச்சு. வீசிட்டு வந்துட்டேன். மூட்டையை அடைச்சிருச்சு எனக்கு ஒரு மாதிரி
ஐயோ, மெதுவா மெதுவா.
சரியான பெருசு.
இல்லை, ஆள் ஜாஸ்தி இருக்குது. ஒரு நிமிஷம், சிரமமாக
ஆளு.
அந்த பாருங்க,
இருக்கு.
உள்ள இருக்கா?
அங்கே பாருங்க, ரூமுக்கு பின்னாடி.
அங்க சொல்லிட்டேன் சொல்லிட்டேன். இங்கே போயிடுச்சா?
இந்தா பாருங்க, இங்கனே தான் இருக்கு.
எங்க?
இந்தா பாருங்க, அதான் அக்கா, இந்தா பாருங்க, மேலே பாஞ்சிருச்சு.
Hut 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 hut.